அகி யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடவுள் முன்னாடி, அதாவது கோயில்லையோ அல்லது நம்ம வீட்லேயோ கடவுள் முன்னாடி உட்காரும்போது நம்மளையே அறியாமல் நம்ம கண்ணில் கண்ணீர் வருது. இதுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரி வர்றது நல்லதா இல்லை தவறான ஒரு செயலா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம கண்ணிலிருந்து தானாக கண்ணீர் வரும். அது ஆனந்த கண்ணீர்னு சொல்கிறோம். அதுவே நம்ம ரொம்ப சோகமாக இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துலேயும் நம்ம அந்த சோகத்தை வெளிக்காட்டுற விதமாக தான் நம்ம கண்ணில் கண்ணீர் வரும். இதுவும் இயற்கை. இதை வந்து நம்மளால் மறுக்கவோ மாற்றவோ எதுவுமே செய்ய முடியாது. அதுபோல் நம் கடவுள் முன்னாடி போய் நிற்கிறோம், எதுவுமே யோசிக்கல, சும்மா நம்ம கடவுள் முன்னாடி போய் நம்ம பிடிச்ச கடவுள் முன்னாடி போய் நிற்கிறோம் அப்படின்னா நின்ன உடனே தானாக நம்ம கண்ணில் கண்ணீர் வரும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு அம்மா குழந்த, அந்த குழந்த தன் தாயை பார்த்தவுடன் ஒரு சந்தோஷம், நம்ம அம்மாவை பார்த்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் அந்த குழந்த சிரிக்கும், போய் கட்டி அணைக்கும், முத்தம் கொடுக்கும், இந்த மாதிரியெல்லாம் செய்யும். அதனோட உணர்வுகளை உரிமையை வெளிப்படுத்தும். அதுபோல தான் நமக்கு பிடிச்ச கடவுள் முன்னாடி போய் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கும்போது அவரை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு, ஒரு சந்தோஷம். அந்த ஈர்ப்பில் தான் வந்து நம்ம தானாக கண்ணீர் வருது. நம்ம அம்மாவை பார்த்துட்டோம், அப்பாவை பார்த்துட்டோங்கிற சந்தோஷம் எப்படி இருக்கோ அதே அதுக்கு சமமானது தான் இந்த கடவுள் முன்னாடி நம்ம நின்னோடனே நம்ம கண்ணில் தண்ணீர் வர்றது. அவரை பார்த்தோன்னே அப்பா ஒரு மன திருப்தி, மன சந்தோஷம், இனம் தானாக நம்ம எதுவுமே யோசிக்கவே வேண்டியதில்லை, தானாக நம்ம கண்ணில் கண்ணீர் வரும். இது வந்து நம் தாயை பார்த்த உணர்வுக்கு சமமானது. இது ஒரு நல்ல விஷயம். இதனால் நம்ம பயப்படவோ, ஐயோ நம்ம கடவுள் முன்னாடி நின்னோடனே அழுகு கண்ணில் தண்ணி வருதே, இது தவறாக இருக்குமா, இது செய்யக்கூடாதா, ஏன் இப்படி நடக்குதுன்னு யோசிக்கவே வேண்டியதில்லை. இது ஒரு நல்ல விஷயம். நம் கடவுளை பார்த்து உணர்ச்சி வசப்படுகிறோம், சந்தோஷப்படுங்கிற போது கண்டிப்பாக இது நடக்கும். இதனால நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the review portal site. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.